என் பேர் ஆறுமுக பெருமாள், வயசு 64. நான் வந்து பாம்பேயில் ஒரு ஸ்டீல் கம்பெனியில் வேலை பார்த்தேன். வேலை பார்த்து 2021 ரிட்டையர் ஆனேன். ரிட்டையர் ஆன பிறகு நான் வீட்டில் தான் இருந்தேன். அடுத்த பிறகு 2 வருஷம் எனக்கு ஒன்றும் தெரியல. 2023 ஜனவரியில் எனக்கு ஒரு stroke வந்தது. stroke வரும்போது வாய் கொஞ்சம் கோணலாகவும் மற்றபடி பேச முடியாமல் இருந்துச்சு. உடனே என் ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து, அது சேர்த்த 4 மணி நேரத்தில் ஊசி போட்டாங்க. அப்போ சரியாயிருச்சு. ஹாஸ்பிட்டல் 4 நாள் இருந்தேன். இருக்கும்போது நான் சரியாகி தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து நார்மலாக இருந்தேன். அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் ஜனவரி மாதம் நான் வீட்டில் நான் தனியாக இருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சாப்பிட்டு வாயை கழுவ முடியல, கை போகவே இல்லை, காலும் சரியாக நடக்க முடியல. இதெல்லாம் எம்ஆர்ஐ ஸ்கேனு எடுத்தோம். அதில் ஒன்றும் ஸ்லைட்டாக பிரெயின் ஏதோ இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மே மாதம் மட்டும் இந்த காலு ஒரு மாதிரியா நடக்க முடியல. ஷோல்டர் பெயின் இருந்தது. இந்த கை வந்து வலிச்சுக்கிட்டே இருந்தது. அதனால நான் வந்து யூடியூப்ல பார்த்தோம். சென்னையில் வந்து இந்த மாதிரி சன் பிசியோதெரபிஸ்ட் ஹாஸ்பிட்டல் வந்தோம். வந்து 14 நாளா இப்போ கால் கை வலி இல்லை, கால் வந்து நல்லா நடக்க முடியுது.